ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து தேன் அடை மாதிரி muttai kolambu எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. கடாய் வந்து சூடாயிருச்சு. சூடானோடனே எண்ணெய் வந்து தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு வந்து கருக்காமல் லைட்டாக வந்து சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். சோம்பு போட்டாச்சு. ரெண்டு வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா போடுவேன். போட்டாச்சு. ரெண்டு பச்சை மிளகா போட்டு வதக்கி ஃப்ரை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு, ஒரு பெரிய தக்காளி ஒன்று. இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ப்ரௌன் கலராக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா போட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு அதுக்கப்புறம் வதக்கும். உப்பு போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கிரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் வரும், உங்களால் பார்க்க முடியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து உப்பு போட்டாச்சு. உப்பு வந்து போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கலாம். ஏதாவது குறை இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. அடுத்து வந்து தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரொம்ப உரைக்கும், அதனால் தனி ம ஒரு ஸ்பூன் போதும். உரப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. தனி மிளகா பொடி, மஞ்சத்தூள், மிளகா பொடி, கரம் மசாலா, தனியாத்தூள் இதான் நம்ம போடுவோம். அப்புறம் வீட்டில் அரைச்ச மசாலா வேணால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து வீட்டில் அரைச்ச மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டேன். அடுத்து கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்குவோம். கருக விடாமல் லைட்டாக சிம்மில் வச்சு வதக்குனா போதும். கருகிருச்சுன்னா குழம்பு வந்து ஒரு மாதிரி இருக்கும், கலரும் டார்க்காக இருக்கும், கசக்கிற மாதிரி இருக்கும். நல்லா வதக்கிக்கலாம். மசாலா உங்களுக்கு ஸ்பைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுங்க. உங்களுக்கு உரப்பு பிடிக்குன்னா நிறைய போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா வந்து கட்டியாகவும் இருக்க வேணாம், ரொம்ப தண்ணியாக இல்லாமல் மீடியமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சுருவோம். கொதிக்கட்டும், கொதிக்க விட்டுடலாம். ஒரு மூணு முட்டைக்கு ஏற்ற மாதிரி குழம்பு வைக்கணும். முட்டை வந்து இதில் வந்து களையக்கூடாது, அதுதான் டாஸ்க்கு. முட்டை வந்து கரைஞ்சிடக்கூடாது. முட்டை ஒரு மூணு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். அடிக்கடி வந்து கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா முட்டை வந்து உடஞ்சிரும். சிம்மில் வச்சு முட்டை ஊற்றிட்டு சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள், அடை மாதிரி தேன் அடை மாதிரி இருக்கா பார்த்தீங்களா? லட்டு லட்டாக இருக்கா? இப்படி இருக்கணும், அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம். பாய்.